அத்தியாயம் 6. வெறும் திலீபன் மட்டும் போதும் என்ற திலீபனை ஒரு நொடி ஆச்சரியமாக பார்த்த பரத் தன்னை சுதாரித்து கொண்டு ஓகே திலீபன் என்று சிரித்து கொண்டே சொன்னான். உடனே காவியாவும் திலீபனும் அங்கிருந்து விடைபெற்று சென்றனர். நன்றாக உறங்கிவிட்டு இரவு 8 மணி அளவில் தான் எழுந்தாள் ஷாலினி. நேற்று திலீபனிடம் சிக்கியதால் வந்த பயத்திலும் சிகரெட் சூடினால் வந்த வலியிலும் தூக்கமே இல்லாமல் தவித்ததுடன் காய்ச்சலும் சேர்ந்து கொள்ள இன்று மிகவும் சோர்ந்து போய்விட்டாள். எப்பொழுதும் போல தனது வலது கையின் மீது துப்பட்டாவை போட்டுக்கொண்டே இருந்தாள் ஷாலினி. எங்கே தனக்கு ஏற்பட்டிருக்கும் காயம் பாட்டிக்கும் பரத்திற்கும் தெரிந்துவிடுமோ என்று பயந்தே அவ்வாறு நடந்து கொண்டாள். நடந்து முடிந்ததை அவர்களிடம் சொல்லி அவர்களுக்கு பயத்தை கொடுக்க ஷாலினிக்கு விருப்பமில்லை. அதான் ராஜசேகரன் அங்கிளே சொல்லிட்டாரே, இனிமே என் வழியில திலீபன் வரமாட்டான்னு, அப்புறம் ஏன் இதை பிரச்சனையாக்கி எல்லாரையும் கஷ்டப்படுத்தணும் என்று நடந்ததை விளக்கிவிட நினைத்தாள் அவள். அவளுக்கு ராஜசேகரனை மிகவும் பிடிக்கும். கிட்டத்தட்ட தனது தந்தை ஸ்தானத்தில் அவரை வைத்து இருந்தாள். அவர் மற்றவர் முன் குறுகி நிற்பதை ஏனோ அவள் மனம் விரும்பவில்லை. ஷாலினி எழுந்துவிட்ட அரவம் கேட்டு கனகாம்பாளும் பரத்தும் அவளது அறைக்கு வந்து சேர்ந்தனர். ஷாலிக்குட்டி, இப்போ எப்படிடா இருக்கு என்று பாசமாக அவளின் தலையை தடவியபடியே கேட்டான் பரத். இப்போ பரவாயில்ல அண்ணா என்றதும், சரி வாமா, காலையில் சாப்பிட்டது சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டுட்டு படு என்று அழைத்தார் கனகாம்பாள். இந்த கையை வச்சுக்கிட்டு எப்படி சாப்பிட்றது என்று தவித்தவள், பாட்டி சாப்பாடு பிளேட்டில் போட்டு ஸ்பூன் கொண்டு வந்து தரீங்களா, நான் இங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துக்கிறேன் என்று கேட்க, காலையிலையும் பெட்லையே தான் சாப்பிட்ட, உடம்பு சரியில்லைன்னா அப்படி இப்படி நடக்கணும்டா, இல்லைன்னா உடம்பு அப்படியே பிடிச்சுக்கும் என்று கனகாம்பாள் கரிசனையாக சொல்ல, பாட்டி அதான் அவளால் முடியலல்ல, முடிஞ்சா அவ இப்படி இருக்கிறவளா, அவ சொன்னதையே செஞ்சிடுங்க பாட்டி என்றவன், இன்னைக்கு நான் தான் சமைச்சேன் தெரியுமா ஷாலு என்று கேட்க, பாட்டி பேசாம எனக்கு முடியலனா ஈவினிங்கும் அமுதா அக்காவையே வந்து சமைக்க சொல்லிடுங்க, இந்த கொடுமையெல்லாம் நம்மளால தாங்க முடியாது என்று சிரித்தபடியே ஷாலினி சொல்ல, அது வேணா உண்மைதாமா என்று விட்டு கனகாம்பாள் நகர்ந்து விட்டார். ஏய் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் சப்போர்ட் பண்ணா என்னையே வாடுறியா நீ என்று வாய் கோபமாக பேசினாலும் தங்கை இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்டதை நினைத்து பரத்திற்கு நிம்மதியாக இருந்தது. தனக்கு கொண்டு வந்து கொடுத்த இரவு சாப்பாட்டினை ஸ்பூனின் மூலமாக சாப்பிட்டு முடித்த ஷாலினி அப்படியே படுத்துவிட்டாள். எங்கே வெளியே சென்றால் தனது காயத்தை பார்த்து கேள்வி கேட்பார்களோ என்று நினைத்து எங்கேயும் நகரவில்லை அவள். என்னதான் நேற்று நடந்ததை மனதில் இருந்து விலக்க நினைத்தாலும் மனம் அதை விலக்க மறுத்தது. திலீபனின் ஆக்ரோஷமான முகமும் அவன் அவளை அடித்ததும் கையில் சூடிட்டதும் நினைவில் வந்து மனதை வருத்த ஆரம்பித்தது.
கடினப்பட்டு உறங்க முயற்சித்தாள். நள்ளிரவுக்கு மேல் உறங்கவும் ஆரம்பித்து விட்டாள். அடுத்த நாள் உறக்கம் லேசாக கலைய திரும்பி மணியை பார்த்தவள் அவசரமாக எழுந்தாள். கடிகாரம் காலை 8 என்று நேரத்தை காட்ட, இவ்வளவு நேரமா தூங்கிட்டனா என்று வேகமாக கல்லூரிக்கு கிளம்ப ஆயத்தமானவள் அடுத்த அரை மணி நேரத்தில் தயாராகி டைனிங் ஹாலிற்கு வந்தாள். அப்பொழுதுதான் சாப்பாட்டை எடுத்து வைத்து கொண்டிருந்தார் அமுதா. அமுதா இவர்களின் பக்கத்து வீட்டை சேர்ந்த பெண். படிக்கும் வயதிலேயே ஒருவனை காதலித்து வீட்டை எதிர்த்து திருமணம் செய்து கொண்டு ஊரை விட்டு இங்கு வந்து விட்டார். இங்கே வந்த பின்புதான் தான் திருமணம் செய்து கொண்டவன் எவ்வளவு பெரிய குடிமகன் என்று அவருக்கு தெரிந்தது. இருந்தாலும் காலம் கடந்த தெளிவு. 2 வருடங்களுக்கு முன்பு அதிகமான போதை பழக்கத்தினால் பாதிக்கப்பட்டு இறந்துவிட்டார் அமுதாவுடைய கணவர். இப்பொழுது 8 வயது பெண் பிள்ளையை வைத்துக்கொண்டு கஷ்டப்படுகிறார். பரத்திற்கும் ஷாலினிக்கும் அமுதாவின் மேல் ஒரு சகோதர பாசம் சிறிய வயதில் இருந்தே உண்டு. அவரின் கணவர் இறப்பதற்கு முன்பே தங்களால் முடிந்த உதவிகளை கனகாம்பாளிடம் கேட்டு அமுதாவிற்கு செய்து கொண்டுதான் இருந்தனர். அமுதாவுடைய கணவரும் இறந்துவிட சரியாக வீட்டு பொறுப்பை கவனிக்க முடியாமல் முதுமையால் திண்டாடி கொண்டிருந்த கனகாம்பாளிற்கு உதவியாக அமுதாவே தானாக வந்து செய்த வேலைகள் பிற்காலத்தில் அவருடைய பொறுப்பாகவே மாறிப்போனது. காலை வேளையில் தனக்கும் தன் மகளுக்கும் சேர்த்து ஷாலினி வீட்டிலேயே சமைத்து விடுவார் அமுதா. இரவில் தன் வீட்டில் சமைத்து கொள்வார். ஷாலினிதான் அவ்வாறு செய்ய சொல்லியிருந்தாள். அமுதா மறுத்தும் கூட, அக்கா உங்க கூட நிலாவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பா இல்லையா? எங்களுக்கு மட்டுமே நீங்கள் செய்யணும்னு இல்லை, நிலாவையும் நல்லா பார்த்துக்கணும் என்று ஷாலினி கூற, நான் எங்கே உங்களுக்கு செய்கிறேன், நீங்கள் தான் எனக்கு செய்யறீங்க, நீங்கள் இல்லைன்னா நான் என்ன ஆயிருப்பேன் என்று கண்ணீருடன் பேசியவளை முறைத்து பார்த்தாள். அப்படியெல்லாம் இல்லைக்கா, நாம எல்லாம் ஒரே ஃபேமிலி, இந்த மாதிரி பிரித்து பேசுறத நிறுத்துங்க என்று கோபமாக முடித்து விட்டாள் ஷாலினி. அன்றிலிருந்து ஷாலினி சொன்னது போல இரவில் மட்டும் தங்களுக்கான உணவை தனது வீட்டில் சமைத்து கொள்வார் அமுதா. அவசரமாக வந்து உணவு மேஜையில் அமர்ந்த ஷாலினியை பாசமாக பார்த்த அமுதா, உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எப்ப பாரு லேட்டாவே எழுந்து வந்துட்டு அவசர அவசரமாக கிளம்புறது என்று மென்மையாக கண்டிக்க, அக்கா மறந்துட்டீங்க பார்த்தீங்களா, நேற்று நீங்கள் தானே என்னை டாக்டர் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்க, எவ்வளவு உடம்பு சரியில்லாமல் இருந்தேன், இப்போ இப்படி பேசுறீங்க என்று பாவமாக முகத்தை வைத்து கொண்டு ஷாலினி கேட்க, இல்லைனா மட்டும் நீ நேரமாக எழுந்து வந்து சாப்பிட்டு காலேஜ் கிளம்புற மாதிரி தான் என்று சற்று கோபமாக பேசினாலும், இப்போ உடம்பு எப்படிடா இருக்கு என பாசமாக முடித்தார் அமுதா.
நல்லா இருக்குக்கா, பரவால்ல என்று அவரிடம் பேசியபடியே ஞாபகம் இல்லாமல் அவர் தட்டில் போட்ட உணவினை பிசைந்து விட வலது உள்ளங்கையில் இருந்த காயத்தின் காரணமாக சுர் என்று தலை வரை வலி ஏறியது. ஆ என்று அலறியபடியே கையினை எடுத்து உதற ஆரம்பித்து விட்டாள் ஷாலினி. ஷாலினி என்னாச்சு என்றபடி வேகமாக வந்து அவளின் கையினை பிடித்து அதை பார்த்தவர் அவள் கையில் இருந்த காயத்தால் அதிர்ந்து விட்டார். இது இது என்று தடுமாறியபடியே அமுதா கேட்க, சமைக்கும்போது சுட்டுடுச்சுக்கா என்று சொன்ன ஷாலினி அதற்கு மேல் அங்கே நிற்காமல் சாப்பிடாமலேயே கையை கழுவிவிட்டு தனது கல்லூரி பையை எடுத்துக்கொண்டு வாசலுக்கு சென்று விட்டாள். அவளுடன் நடந்த அமுதாவின் முகத்தில் குழப்ப ரேகைகள். திடீரென அங்கே ஒரு ஆட்டோ வந்து நிற்க, என்ன ஷாலினி ஆட்டோ எல்லாம் என்று அமுதா கேட்க, காலேஜுக்கு இனிமே ஆட்டோலேயே போலான்னு இருக்கேன்க்கா, இவர் என்னோட ஃப்ரெண்டோட அப்பா தான், சேஃப் தான் என்றவள் போயிட்டு வரேன்க்கா என்று சிரித்தபடியே விடைபெற்று சென்றாள். ஷாலினி சென்றதும் அவசரமாக தனது மகள் நிலாவை பள்ளிக்கு தயார் செய்த அமுதா அவளை கூட்டி சென்று பள்ளி வாகனத்தில் ஏற்றிவிட்டு வீட்டிற்கு வந்தார். இப்பொழுது நிலா படிக்கும் பள்ளி கூட தனியார் பள்ளிதான். அமுதா எவ்வளவு மறுத்தும் பரத்தும் ஷாலினியும் தான் அதில் நிலாவை சேர்த்துவிட்டு கல்வி கட்டண தொகையையும் கட்டி வருகின்றனர். இங்கே அமுதாவோ ஷாலினியை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்க, அதே நேரம் ஷாலினியை பின்தொடர்ந்து கொண்டிருந்தான் திலீபன். திலீபனுக்கு மிகுந்த ஏமாற்றமாக இருந்தது. இன்று எப்படியாவது ஷாலினியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தவித்து கொண்டிருந்தவனுக்கு நேற்று உறக்கம் கூட வெகு தூரத்தில் சென்று விட்டது. எண்ணம் முழுவதும் அவளே ஆக்கிரமித்திருக்க, அவள் கல்லூரி செல்லும் நேரத்திற்கு முன்பாகவே தயாராகி வந்து அவள் வீட்டில் வாசலில் அவள் வரவிற்காக காரினுள் காத்திருக்க ஆரம்பித்து விட்டான். ஆனால் இதில் ஒரு கொடுமை என்ன என்றால் ஷாலினி தனக்கு என்று ஒரு தனிப்பட்ட ஆட்டோவை வர வைத்து அதில் ஏறி சென்றுவிட திலீபனுக்கு தான் என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஷாலினியை வெறுத்தபோது திடீரென குறுக்கே சென்று மிரட்டலாக பேசியவனுக்கு இன்று ஏனோ மன்னிப்பு கேட்க கூட அவளை மறித்து பேச பயமாக இருந்தது. அது ஏன் என்று அவனுக்கு புரியவில்லை. என்ன உணர்வு என்றும் தெரியவில்லை. ஆனால் ஏதோ ஒன்று அவன் மனதை இம்சித்து கொண்டு இருந்தது என்னவோ உண்மை. நேராக கல்லூரிக்கு சென்ற ஷாலினியின் முன் வந்து நின்றாள் காவ்யா. ஷாலினி உடம்பு எப்படி இருக்கு என்று காவ்யா பாசமாக கேட்க, ம் என்ற ஷாலினி, ஆமா நீ ஓகேவா என்று கேட்க, எனக்கென்ன I am okay என்றாள் காவ்யா. சிறிய வயதில் இருந்தே உயிர் தோழியான காவ்யா மீது எந்த ஒரு கோபமும் வரவில்லை ஷாலினிக்கு. அவளின் தாய் உயிரை கொடுத்து காக்கப்பட்டவள் அல்லவா அவள்.
ஷாலினி 2 நாட்களில் கணித்தது இதைதான். வேதவல்லி சும்மாவே அனைவரிடமும் நாக்கில் விஷத்தை தடவி பேசுபவர். காவ்யாவிடமும் பலமுறை அவ்வாறு பேசியும் இருக்கிறார். மாமா எங்களுக்கு அப்பா மாதிரி. அவருக்காக தான் நாங்க அந்த வீட்ல இருக்கோம் என்று காவ்யா பலமுறை ஷாலினியிடம் சொல்லி இருக்கிறாள். அதனாலேயே யாரும் வேதவல்லியிடம் சரிவர பேசுவதில்லை. அன்று அவரின் பேச்சுக்கள் எல்லை மீறி இருக்க அதை தாங்க முடியாமல் காவ்யா எங்கோ சென்று இருக்கிறாள். அது புரியாமல் திலீபன் இவளிடம் இவ்வாறு நடந்து கொண்டு இருக்கிறான். அதனால்தான் ராஜசேகரன் காவ்யாவையும் கண்டறிந்து விட்டு தன்னையும் திலீபனிடமிருந்து காப்பாற்றி இருக்கிறார் என்று நினைத்தவள் காவ்யாவிடமும் எதையும் காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. கல்லூரியில் இருந்து இருவரும் சகஜமாகவே அன்றைய பொழுதை கழித்தனர். அன்றிலிருந்து 4 நாட்கள் ஷாலினியை பின்தொடர்ந்து விட்டான் திலீபன். அவளிடம் திலீபனால் பேசவே முடிந்திருக்கவில்லை. ஏண்டி இப்படி மனுஷனை கொல்ற என்று அவளிடம் பேச முடியாததை அவளையே மனதில் நிறுத்தி பேசிக்கொண்டான். ஞாயிற்றுக்கிழமையும் வந்தது. இன்று ஷாலினியை பார்க்க முடியாது என்று ஏக்கமாக உணர்ந்தது திலீபனின் மனது. அவனுக்கே அவனை நினைத்து கோபமாக இருந்தது. எதற்காக? ஒரு மன்னிப்பை அவளிடம் வேண்டுவதற்காகவா தன் மனது அவளை தேடி இப்படி தவிக்கிறது என்று புரியாமல் திகைத்தான் திலீபன். அறையில் முடங்கி கிடக்க விருப்பம் இல்லாமல் எழுந்து குளித்து முடித்து தயாரானவன் அடுத்து என்ன செய்வது என தெரியாமல் சென்று ஹாலில் அமர்ந்தான். எப்பொழுதும் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் 10 மணிக்கு எழுந்திருக்கும் திலீபன் காலையில் 9 மணிக்கே ஹாலில் அமர்ந்திருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டார் ராஜசேகரன். இருந்தாலும் அவர் எதுவும் கேட்கவில்லை. அடுத்த 10 நிமிடத்தில் அங்கே காவ்யா வெளியே செல்வதற்கு தயாராக வந்து நின்றாள். எங்கம்மா கிளம்பிட்ட என்று பாசமாக ராஜசேகரன் கேட்க, மாமா நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகிறேன், மாலையெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் என்று சொன்னவளை அன்பாக பார்த்தவர், சரிடா பார்த்து போயிட்டு வாங்க என்று சொல்ல அவரிடம் விடை பெற்று விட்டு திலீபனிடம் வந்தாள். அவள் வாயை திறப்பதற்கு முன்பாகவே நானும் வரேன் என்று எழுந்து விட்டான் திலீபன். அவனை காவ்யா மற்றும் ராஜசேகரன் விழிவிரித்து நோக்க, ஐ மீன் அந்த வழியாக எனக்கு ஒரு வேலை இருக்குது, உன்னை ட்ராப் பண்ணிட்டு அப்படியே கிளம்புறேன் என்று சொன்னான் திலீபன். காரை ஓட்டி கொண்டிருந்த திலீபனுக்கு மனம் எல்லாம் அவ்வளவு மகிழ்ச்சி. சற்று முன்னர் இருந்த மனநிலை மொத்தமாக மாறிய உணர்வு. இது எல்லாம் ஷாலினியை பார்க்க செல்வதால்தான் என்று புரிந்தாலும் இன்னைக்கு எப்படியாவது அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும், அதனால தான் மனசு இப்படியே இருக்கு என்று தனக்கு தானே சமாதானம் செய்து கொண்டு மகிழ்ச்சியுடன் காரினை மால் நோக்கி செலுத்தினான். கார் மாலினை அடைந்ததும் பை அண்ணா என்று விட்டு இறங்கி ஓடியே சென்று விட்டாள் காவ்யா. தனது காரை கார் பார்க்கிங்கில் பார்க் செய்துவிட்டு மாலினுள் நுழைந்தான் திலீபன்.
உள்ளே நுழைந்த சற்று நேரத்திலேயே காவ்யா மற்றும் ஷாலினியின் நண்பர்கள் வட்டாரம் அவன் கண்களில் பட அவர்களை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். காவ்யா தோழிகளில் ஒருத்தி தங்களுக்கு மிக அருகில் வந்த திலீபனை கண்டுவிட்டாள். காவ்யா, உங்க அண்ணா வராருடி என்று சொல்ல அவனை வேகமாக பதட்டத்துடன் திரும்பி பார்த்தாள் ஷாலினி. திலீபனின் பார்வை முழுவதும் ஷாலினியின் மேலேயே இருந்தது. எளிமையான சுடிதாரில் தேவதை போல இருந்த அவளின் மேல் இருந்து அவனால் கண்களை எடுக்க முடியவில்லை. அவன் அவர்களின் அருகில் வர வர வியர்வை வழிய பதட்டத்துடனேயே நின்று இருந்தாள் ஷாலினி. ஷாலினி, எப்படியும் அவரோட அழகுக்கும் ஸ்டைலுக்கும் நாங்கள் செட்டாக மாட்டோம். அவர் உன்னதான் சைட் அடிக்க போறாருன்னு நினைக்கிறேன் என்று தோழிகளில் ஒருத்தி கிண்டல் செய்ய அந்த கிண்டலை கூட முழுதாக கேட்க முடியாமல் மயங்கி சரிய ஆரம்பித்திருந்தாள் ஷாலினி. அவளையே பார்த்து வந்து கொண்டிருந்த திலீபன் அவள் நிலையை அறிந்து ஒரே எட்டில் அவளை அடைந்து அவளை தன் கைகளில் தாங்கியவன் ஷாலினி ஷாலினி என்று அவள் முகத்தை தாங்கியபடி உயிர் துடிக்க பதற ஆரம்பித்து விட்டான். அந்த நொடியில் அவனுக்கு புரிந்தது, இந்த 4 நாட்களாக அவன் அவளை மன்னிப்பு வேண்ட மட்டும் தேடவில்லை என்று. ஆனால் புரிந்த வேளையில் அவனுக்கு உயிரே தன்னை விட்டு விலகும் உணர்வு. தன்னை கண்டதற்கே மயங்கி விழும் ஷாலினி எப்படி தன்னை ஏற்றுக்கொள்வாள்?